நோயை குணப்படுத்துறதுக்காக நீங்கள் மருந்தை மட்டுமே நம்பக்கூடாது. ஏன்னா வந்து நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர் சுகர் வந்துருச்சு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்? சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவார்? உணவில் கட்டுப்பாடாக இருப்பார். அப்புறம் வந்து உடற்பயிற்சி செய்வார், நடைப்பயிற்சி செய்வார். இப்படி நல்லா தூங்கணும்னு நினைப்பார். அப்புறம் வந்து சண்டை போட மாட்டார். சண்டை போடாமல் இருக்கும்போது கொஞ்சம் அமைதியாக இருக்கும், இந்த படபடப்பு டென்ஷன் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வழிகளில் அவர் என்ன பண்ணுவார்? அந்த நோயை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். அந்த சுகரோ அல்லது ஒரு இதய நோய் உள்ளவர் என்ன பண்ணுவார்? நல்லா நடைபயிற்சி செய்வார். அப்புறம் நல்ல உணவுகளை சாப்பிடுவார், உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பார். அப்புறம் வந்து பிரச்சனைகளில் போய் மாட்டிக்க மாட்டார், நல்லா தூங்கணும்னு நினைப்பார். இந்த மாதிரிலாம் இருப்பார். அதே நேரத்தில் அவர் ஒரு மருந்து சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உடற்பயிற்சி பண்ண மாட்டார். ஏன்னா அதான் மருந்து தான் சாப்பிட்டோம்ல, அது எல்லாத்தையும் பண்ணிட போகுது, நாம் எதுக்கு உடற்பயிற்சி பண்ணணும், நாம் எதுக்கு உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எதுக்கு எல்லாத்தையும் மருந்து பார்த்துக்க போகுது. மருந்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, மருந்தை மட்டுமே நம்பும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மருந்து சாப்பிட்டாலே ஒருத்தர் கட்டுப்பாட்டை இழந்து விடுவார். கட்டுப்பாட்டை இழந்து விடுவார். அவர் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க மாட்டார். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா சுகருக்கு மருந்து சாப்பிட்றவங்க, சுகருக்கு நடைபயிற்சி செய்கிறவங்க யாராக இருப்பாங்க தெரியுமா? உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க, மருந்து சாப்பிட மாட்டாங்க. உணவில் கட்டுப்பாட்டோடு இருப்பாங்க, நடைபயிற்சி செய்வாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிறவர்கள் பெரும்பாலும் மருந்தை சாப்பிட மாட்டார்கள். மருந்தை வந்து சாப்பிட மாட்டாங்க. மருந்து சாப்பிட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு நடைபயிற்சி பண்ணுறதுல நம்பிக்கையெல்லாம் போயிடும். ஏன்னா எல்லா வேலையும் மருந்து பார்த்துக்க போகுது, நாம் எதுக்கு நடைபயிற்சி பண்ணணும், நாம் எதுக்கு உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கணும், அந்த கட்டுப்பாட்டை நம்ம இழந்துருவோம். அதனால் கட்டுப்பாட்டை நம்ம இழந்துருவோம். அதனால் நம்ம எப்போவுமே வந்து மருந்தை பெரிதாக மருந்து இருக்கிற தைரியத்தில் வாழ்ந்துடக்கூடாது. மருந்து எல்லாவற்றையும் சரி செய்து விடும் என்று நம்பி எப்போ அதே நேரத்தில் நமக்கு நோய் வந்துருச்சா மருந்தை எடுத்து தான் ஆக வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் நிரந்தரமாக எடுத்துக்கூடாது. மருந்தோட தன்மை இதுதான், மருந்து நமக்குள் ஏற்படுத்துகிற மனப்பான்மை இதுதான். அதனால் வந்து நம்ம வந்து மருந்தை எப்படி பயன்படுத்தணும், நமக்கு இருக்கிற நோய்களை குணப்படுத்துவதற்கு நம்ம வந்து மருந்தை எடுத்துட்டு குணப்படுத்திட்டு மருந்துலேருந்து தப்பிச்சிடணும். மருந்துலேருந்து மருத்துவமனையிலே எப்போ இருக்கணும்னு யாரும் நினைக்கக்கூடாது. எப்படி அதுபோல தான் மருந்தை சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பது எப்படிப்பட்டதுன்னா, மருத்துவமனையிலே இருக்கணும்னு ஒருத்தர் ஆசைப்பட்டால் எப்படிப்பட்டது, அதுபோல தான் ஒருத்தர் மருத்துவம் செய்து கொண்டே இருக்க வேண்டும், மருந்துகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்கக்கூடாது. மருத்துவமனையிலிருந்து எப்படா வெளியேறி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கணும். அது மாதிரி மருந்துகளை சாப்பிடுகிற வழக்கத்திலிருந்து எப்படா நாம் விடுபடுவோம், இந்த மருந்து இல்லாமல் எப்போ தான் நாம் வாழ்வோம் அப்படின்னு நினைக்கணும்.
நீங்கள் மருந்தை சாப்பிட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த வித கட்டுப்பாடும் இருக்காது. நீங்கள் ஒரு சோம்பேறியாக கூட மாறிடுவீங்க. நடைப்பயிற்சி செய்ய மாட்டீங்க, உடற்பயிற்சி செய்ய மாட்டீங்க, உணவில் ஒரு கட்டுப்பாடு எதுவுமே இருக்காது. மருந்து சாப்பிடும்போது ஏற்படுகிற மனநிலை இது. அதனால் மருந்தை வந்து நீங்கள் மருத்துவமனையோ மருந்தோ மருத்துவரோ அது வந்து ஒரு 1-2 நாள் தான் போயிட்டு சிகிச்சை எடுத்துகிட்டு சரி பண்ணிவிட்டு வெளியே வந்துடணும். மருந்துலேருந்து வெளியே வந்துடணும். மருந்து இருக்கிறது என்று நீங்கள் தைரியமாக இருக்காதீர்கள். தைரியமாக இருந்தீங்கன்னா உங்கள் உணர்ச்சிகள் கட்டுப்பாடாக இருக்காது. எதுவுமே கட்டுப்பாடாக, உங்கள் மனசு கட்டுப்பாட்டை இழந்துடும். உங்கள் உணர்வுகள், ஆசைகள் எல்லாமே கட்டுப்பாட்டை இழந்துடும். அதே நேரத்தில் நோய் வந்துருச்சு, நீங்கள் மருந்தை நம்பினால தான் உங்களுக்கு நோயே வந்துச்சு. ஏன் கட்டுப்பாடு இல்லாமல் மனுஷங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா, கண்ட கண்ட உணவுகளையும் மனிதர்கள் ஏன் சாப்பிட்றாங்க? மருந்து இருக்குது, மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சரி செய்து விடுவார்கள் அப்படிங்கிற தைரியத்தில் தான் இவங்க வந்து நல்லா சாப்பிட்றாங்க. கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றாங்க. கடைசியில் மருந்து வந்துடுது, நோயும் வந்துடுது, மருந்தும் அப்புறம் மருந்துகளை சாப்பிட்டா தான் என்னால் உயிர் வாழ முடியும், கடைசி வரைக்கும் நான் இந்த மருந்து சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. மருந்துகளுக்கு அடிமையாகி விட்டார். மருந்துகளோட பிடியில் மாட்டிக்கிட்டாங்க. மருத்துவர்களின் பிடியில் மாட்டிக்கொண்டார்கள். மருந்துகளின் பிடியில், மருத்துவத்தின் பிடியில் மாட்டிக்கொண்டார்கள். காரணம், கட்டுப்பாடு இல்லாமல் திமிரு பிடிச்சி கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்டதுனால அவங்க அப்படி கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்றதுக்கே இந்த மருந்துகள் தான் காரணம். மருந்துகள் வலை வைக்குது. நான் இருக்கிறேன், மருந்து வந்து என்ன பண்ணுது, மருத்துவம் என்ன பண்ணுது, நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுத, விருப்பப்பட்டதை சாப்பிடு. விளம்பரம் போடுவாங்களே, குலாப் ஜாம் விருப்பப்பட்டதை சாப்பிடு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டதையும் சாப்பிடு, உன் விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிடு, நான் இருக்கேன் நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு தைரியம் காட்டுது. ஓ, இவர் இருக்கார் போலுக்க, நம்ம கண்டதையும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கண்டதையும் சாப்பிடுவார். கடைசியில் என்ன ஆகும், அவருக்கு வந்து நோய் வந்துடும். அந்த வலையில் மாட்டி, மருத்துவம் விரித்த வலையில் அவர் மாட்டிக்கொள்வார்கள் மக்கள். அப்போ கடைசி வரைக்கும் நீ இந்த வலைக்குள்ளே மாட்டிப்ப வெளியே வரவே முடியாது. அதனால் அந்த வலையில் முதல்ல மாட்டிக்கக்கூடாது. சரி, மாட்டிக்கக்கூடாது. அந்த வலையில், மருத்துவ வலையில் மாட்டிக்கக்கூடாது. தப்பிச்சிடணும் அப்படின்னா முதல்ல நம்ம உணவு கட்டுப்பாட்டோடு இருக்கணும். ஒரு கட்டுப்பாட்டோடு வாழணும். கட்டுப்பாட்டோடு வாழும்போது நாம் அந்த மருத்துவ வலையில் அகப்பட்டு பிடிபட மாட்டோம். அதே நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வரலாம், தலைவலி வரலாம். நம்ம வந்து ஒரு உணவில் கட்டுப்பாடோடு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு சுகர் வராது, ஆஸ்மா வராது. உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு வச்சுங்க, நோய் வந்தால் நீ என்னெல்லாம் செய்றியோ அதை முன்கூட்டியே செஞ்சேன்னா உனக்கு நோயே வரப்போகிறது இல்லை. உனக்கு சுகர் வரப்போகிறதில்ல, ஆஸ்மா வரப்போகிறதில்ல, எந்த நோயும் வரப்போகிறதில்ல. அப்படியே இருந்தால் கூட நீ உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்தால் கூட உனக்கு ஏதாவது தலைவலி வரலாம், செரிமான குறைபாடு வரலாம், மலச்சிக்கல் வரலாம், அல்லது தூக்கமின்மை வரலாம். அதை சரி செய்வதற்கு ஏதாவது ஒரு மருந்து உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் தைரியமாக இருக்க முடியும். மருத்துவம் உனக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும்.
என்னென்னா, எனக்கு தலைவலி வந்தால் எனக்கு பயமே இல்லை, இந்த கஷாயத்தை குடித்தா எனக்கு சரியாயிடும், அல்ல இந்த பொடியை சாப்பிட்டா, இந்த சித்த மருந்து பொடி இருக்கு ஒன்று, அதை சாப்பிட்டா எனக்கு தலைவலி சரியாயிடும், தூக்கமின்மை வந்துச்சுன்னா கூட இப்போ சரியாக தூக்கம் வரமாட்டேங்குது, இதை சாப்பிட்டா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு ஒரு மருத்துவத்தை நாம் வந்து ரெடியாக எப்போ வச்சுருக்கணும். அது நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும். தலைவலி வந்தால் கூட நமக்கு பயப்பட வேண்டிய தேவையில்லப்பா, இது இருக்குது அப்படின்னு, மலர்ச்சி செரிமான குறைபாடா இது இருக்குது, இதை சாப்பிட்டா சரியாயிடும். அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு சரியான பிறகு விட்டுறணும். சரியான பிறகு அந்த மருந்துகள்லேருந்து விடுபட்டு வெளியில் வந்துடணும். ஏன்னா மருந்துங்கிறது என்ன மாதிரியான மனப்பான்மை ஏற்படுத்தும்? ஒரு கட்டுப்பாடற்ற மனப்பான்மை ஏற்படுத்தும், சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். நீ நடைபயிற்சி செய்ய மாட்ட, உடற்பயிற்சி செய்ய மாட்ட, மருந்து. அதனால் மருந்துகளையே எப்போவுமே நிரந்தரமாக நம்பக்கூடாது. மருந்துகளை நம்ம தேவைக்கு பயன்படுத்திட்டு வெளியே வந்துடணும். மருத்துவமனையிலே யாரும் வசிக்கணும்னு ஆசைப்படக்கூடாது. ஆனால் அதுபோல் மருந்துகளே எப்பவும் சாப்பிடணும் அப்படின்னு நீ நினைக்கக்கூடாது. மருந்து இருக்குது அப்படிங்கிற தைரியத்தில் இருக்கக்கூடாது. மருந்துகள் தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு வெளியில் வந்துடணும். தேவைக்கு பயன்படுத்திக்கிட்டு நம்ம வெளியில் வந்துடணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி மனிதர்கள் கட்டுப்பாடு இல்லாமல் சாப்பிட்டனால மருத்துவத்தின் வலையில் அகப்பட்டு கொண்டார்கள். அப்போ அந்த வலையில் நம்ம பிடிபடாமல் இருக்கணும் அப்படின்னா நீ கட்டுப்பாட்டோடு இரு. கட்டுப்பாட்டோடு இருந்தாலும் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வராது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், தலைவலி வரலாம், இந்த மாதிரி அது கூட நமக்கு பயத்தை ஏற்படுத்தும். அதுக்கு இது இருக்குப்பா, இந்த மாதிரி மருந்து இருக்குது, இதை சாப்பிட்டா தலைவலி சரியாயிடும், உடனே சரியாயிடும் அப்படின்னு ஒரு மருந்து நம்ம வச்சுருக்கணும். அதை சாப்பிட்டு சரி பண்ணிவிட்டு அந்த மருந்துலேருந்து வெளியே வந்துடணும். அதன் பிறகு அந்த மருந்தை எடுத்துக்கூடாது. உனக்கு பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை தான் வரும். நீ கட்டுப்பாடாக இருந்தால் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கு மருந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் அதுலேருந்து வெளியில் வந்துடணும். மருந்துகளோட உதவி, டெய்லி மருந்து சாப்பிடணும்னு நினைக்கக்கூடாது. டெய்லி என்ன பண்ணுவாங்க, மலச்சிக்கலுக்கு இந்த பொடியை சாப்பிட்டா சரியாயிடும், அதனால் நான் டெய்லி இந்த பொடி சாப்பிடுவேன், கடுக்கா சாப்பிடுவேன், கடுக்கா பொடி, திருபிலாதி சூரணம், அப்புறம் நிலாவரை சூரணம், இதை நான் டெய்லி சாப்பிடுவேன். இந்த மாதிரி உள்ளவங்க சோம்பேறியாக தான் இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்க உடற்பயிற்சி செஞ்சுக்கிட மாட்டாங்க. உடற்பயிற்சி செய்ய, ஏன்னா உனக்கு மலச்சிக்கல் சரியாகணும் அப்படின்னா நீ உடற்பயிற்சி செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும், விளையாடணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் அது சரியாகும். அப்புறம் சரியான உணவுகளை தேடி போகணும். திராட்சை பழம் சாப்பிடணும், அன்னாசி பழம், வாழைப்பழம், அது திராட்சை பழம், ஆரஞ்சு பழம்லாம் சாப்பிட்டா அது சரியாகும். வெண்டைக்காய் சாப்பிடணும், கோவக்காய் சாப்பிடணும். இப்படி உணவுலேயே நிறைய வழி இருக்குது. நீ மருந்து சாப்பிட்டா இதெல்லாம் சாப்பிட மாட்ட. மருந்து சாப்பிட்டா நீ உடற்பயிற்சி செய்ய மாட்ட, யோகாசனம்லாம் பண்ண மாட்ட. ஏன்னா மருந்து தான் இருக்கே, எல்லா பிரச்சனையும் இந்த மருந்து சரி பண்ணிடும் அப்படிங்கிற நினப்பு உனக்கு வந்துடும், சோம்பேறி ஆகிடுவா. அதனால் எப்போவுமே வந்து ஒரு பிரச்சனை ரொம்ப உச்சகட்டத்துக்கு போகும்போது நீ மருத்துவத்தை எடுக்கணும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் தான் நீ மருந்துகளை கையில் எடுக்க வேண்டும். அதை எப்போதும் அதை எடுக்கணும்னு நினைக்காத. எடுத்துட்டு பிரச்சனை சரியாயிடுச்சு அதுலேருந்து வெளியே வந்துரு. உணவு மூலமாக, வாழ்க்கை மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக, உணவு கட்டுப்பாடு மூலமாக எப்போ நம்ம ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கணும். மருந்துகளோட வலையில் மாட்டிக்காதீங்க. மருந்து வந்து தவிர்க்க முடியாத தேவைக்கு தானே ஒழிய எப்போதும் அது உனக்கு நிரந்தர தைரியத்தை கொடுத்து விடக்கூடாது. நிரந்தரமாக மருந்து சாப்பிட வேண்டும், மருந்து சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம்.